இதுதான் எங்களுக்கு சந்தோஷம். உங்க அம்மா என்கிட்ட படிச்சா, உங்க அப்பா என்கிட்ட படிச்சா அப்படி சொல்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்படி நாங்கள் நிறைய படிக்கிறாங்க. இப்போ 8th 9th 12th கூட முடிச்சுட்டு போயாச்சு. ரெண்டாவது ஜென்ரேஷன் பையன் 8ஆம் கிளாஸ்ல இருக்கான். ஜெய் கார்த்திக் வந்துட்டான், அவனும் உட்காந்துருக்கிறான். ஜெய் கார்த்திக் முன்னாடி வா. எங்களுக்கு ஒரு சந்தோஷம். உங்க அப்பா இந்த கிளாஸ்ல இப்படி தான் உட்காந்துருந்தா, உங்க அம்மா படிச்சா எல்லாம் சொல்லும் போது எங்களுக்கு அது ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷம் நீங்க கொடுக்கணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். மற்றபடி எல்லாரும் எல்லா வளமும் பெற்று நல்லா இருக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நன்றி.
நன்றி மேம். நன்றி மேம். வருங்காலங்களில் எங்களுடைய பிள்ளைகள் வளர்ந்த பிற்பாடு இங்கு வருவார்கள், அதில் உறுதியாக இருக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்க இடைநிலை ஆசிரியர் வி மீனாட்சி அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். உமாபாதி டீச்சர் சொன்ன மாதிரி இப்போ கொஞ்சம் எங்களுக்கு ஸ்ட்ரென்த்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸோட பிள்ளைங்க எங்கிட்ட படிக்கிறாங்க. அப்போ அவங்ககிட்ட டெய்லியே நாங்கள் சொல்லுவோம், டே உங்கள் அப்பா அப்படி இருந்தான், உங்கள் அப்பா இப்படி இருந்தான், நாங்கள் உரிமையில் நல்லா சொல்லுவோம். அது மாதிரி நீங்களும் வரணும். அப்போல்லாம் அந்த மொபைல் ஃபோன்லாம் கிடையாது. நாங்கள் சொன்னதை குழந்தைங்க அப்படியே கேட்டு நடப்பாங்க. இப்போ ஏன் இப்படி இருக்கிறீங்க அப்படிம்போம். அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாலும் சொல்லுவோம், எப்பா தயவுசெய்து உன் பிள்ளைக்கு ஃபோனெல்லாம் கொடுக்காத, நீ உன்னோட டைமை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ உங்கள் பிள்ளைங்களோட செலவு பண்ணுங்க அப்படிம்போம். இல்லை டீச்சர் நாங்கள் அப்படி இருக்கோம் இப்படி இருப்போம். இல்லைப்பா எப்படியா ஒரு 2 ஹவர்ஸாக டெய்லி உங்கள் ஸ்டூடெண்ட்ஸோட ஸ்பெண்ட் பண்ணுங்க. நாங்கள் என்ன சொன்னாலும் அவங்களுக்கு கொஞ்சம் சிரமப்படுறாங்க அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி நீங்கள் தயவுசெய்து அன்றைய மாணவர்கள் இன்றைய பெற்றோர்கள், அதனால் உங்கள் குழந்தைங்களோட நல்லா ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் எப்படி வந்தீங்களோ அதே மாதிரி அவங்களையும் நல்ல ஒழுக்கமான வாழ்க்கை தரமுள்ள ஒரு மாணவர்களாக கொண்டு வரணும்னு சொல்லி இந்த தருணத்தில் கேட்டுக்கிட்டு என்னோட உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எங்களுக்கும் நற்சான்றிதழ் வழங்கிய ஆசிரியர் அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்க இடைநிலை ஆசிரியர் திருமதி டி சுமதி ரஞ்சினி அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
மனுஷன் வெளியே போயிட்டாங்களே.
அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் சார். வந்திருக்கும் மாணவர்கள் என்னுடைய அத்தனை பேருக்கும் வணக்கம்.
சும்மா பேசுங்க டீச்சர், நீங்களே வெக்கப்பட்டீங்க, நாங்கள் அடுத்து இங்கே மேலே ஏறி பேசுவோம். சொல்லுங்க டீச்சரா.
முன்னாள் மாணவர்கள் அனைவரும் எங்கள்கிட்ட படித்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ பேரையும் இணைச்சி கூட்டி அவ்வளோ பேரையும் கொண்டு வந்ததுலே பெரிய கெட் டுகெதர் நடக்கிறது பெரிய விஷயம். அதே பெரிய சந்தோஷம் எங்களுக்கு, பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. வாழ்க வளமுடன். எல்லாம் அனைவருக்கும் நன்றி.
சொல்லுங்க.
ஆசிரியர் அவர்களுக்கு நன்றி. அடுத்த வாழ்த்துரை வழங்க இடைநிலை ஆசிரியர் கே அவர்களை அன்போடு அழைக்கிறோம். அவருக்கு நன்றி. கே ஜமீலா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
மேடையில் வீற்றிருக்கக்கூடிய கமிட்டி மெம்பர் சார், ஸ்ரீரங்க சார், காந்தி சார் மற்றும் முன்னாள் ஆசிரியர்கள், இப்போ எங்களோட பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நிறைய வந்து சண்டே வேலைகள் இருந்தாலும் இங்கே வரணும்னு ஒரு ஆசை வந்து நம்மகிட்ட படித்த பிள்ளைங்களை எல்லாரையும் பார்க்கணும், யார் யாரெல்லாம் வராங்க, யார் யாரெல்லாம் அந்த பேட்ச் இருந்தாங்க அப்படின்னு பார்க்கணுன்னு ஒரு ஆசை. உள்ள என்ட்ரன்ஸில் வந்த உடனே எல்லாருமே சூழ்ந்து நின்றுட்டு என்ன யாருன்னு தெரியுதா, என் பேர் தெரியுதா, என் பேர் தெரியுதா அப்படின்னு ஒவ்வொருத்தராக வந்து பேரை சொல்லி இது பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்குள்ள ஞாபகம் வந்துச்சு. ஏன்னா நிறைய பிள்ளைங்க வந்து போகிறதுனால நமக்கு ஃபேஸ் ஃபெமிலியர், மற்றபடி அவங்க பேரை வந்து கரெக்டாக எங்களால் சொல்ல முடியும். அதில் கூட ஷேக் சொன்னான், ஞாபகம் இருக்கா டீச்சர், நாங்கள் 3 பேர் எப்பவும் வெளியே நிற்போம், எங்களை வெளியே விட்டுருவீங்க நீங்கள் அப்படின்னு. ஸோ சந்தோஷமான ஒரு தருணம், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது பார்க்குறது. நீங்கள் பாராட்டின அன்பு, எங்களுக்கு கொடுத்த மரியாதை. ஸோ நிறைய அவங்க எல்லா டீச்சர்ஸும் சொன்ன மாதிரி ஜென்ரேஷனுக்கு அடுத்த ஜென்ரேஷன்லாம் வந்தாச்சு. ஆனாலும் நல்ல ஸ்கூலில் படிக்கும்போது வித்தியாசமான பிரிவுகள், ஆனால் இப்போ எல்லாரும் சேர்ந்து வரும்போது அது வேறு மாதிரி ஒரு சந்தோஷம். ஸோ எல்லாரும் சொன்ன மாதிரி நானும் சொல்லுவேன், உங்கள் பிள்ளைங்களை வந்து இங்கே சேருங்க. நீங்கள் எப்படி படித்து முன்னால் வந்தீங்களோ, நல்ல ஒரு நிலைமைக்கு வந்திருக்கீங்களோ, அதே மாதிரி உங்கள் பிள்ளைங்களையும் இங்கே சேருங்க. இந்த பள்ளிக்கூடம் வந்து அவ்வளோ புகழ்பெற்ற பள்ளிக்கூடம். வெளியே ராமசேஷியரை பற்றி சொன்னால் ரொம்ப பெருமையாக சொல்கிறாங்க. ஸோ நீங்களும் வந்து உங்களுடைய வருங்காலத்தில் உங்களுடைய குழந்தைகளை இங்கே சேருங்க. உங்களுக்கு வந்து பிள்ளைங்களுக்கு நாங்கள் நல்லா சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆயத்தமாக இருக்கிறோம். அதனால் நீங்கள் வந்து எல்லாருமே வந்து நல்ல வளங்களோடு வாழணும்னு சொல்லி இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன்.
ஆசிரியர் திருமதி கே பூர்ண ஜெல்வி ஜமீலா அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்க முன்னாள் ஆய்வக உதவியாளர் மதிப்பிற்குரிய ஜி வெள்ளைப்பாண்டியன் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
அறிவோம். மதிப்பிற்குரிய என் வாழ்நாளில் என் வாழ்க்கையில் ஒளியேற்றிய வள்ளலும் இப்பள்ளியின் தாளாளரும் செயலாளரும் ஆகிய மதிப்பிற்குரிய பள்ளி செயலாளர் அவர்களின் பாதம் தொட்டு வணங்கி வெள்ளைப்பாண்டியன் ஸ்கூல் வெள்ளைப்பாண்டியன் என்ற முகவரி தந்தருளிய அந்த மகானுக்கு பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் முதல்வர். மற்றும் இப்பள்ளி ஸ்கூல் கமிட்டியின் தலைவர் மதிப்பிற்குரிய திரு சங்கர் நாராயணன் அவர்களே, உதவி தலைமை ஆசிரியர் திரு ஸ்ரீராம் சார் அவர்களே, பெருமதிப்பிற்குரிய எளிமையான பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் மதிப்பிற்குரிய ஐயா காந்தி அவர்களே, மற்றும் முன்னாள் இந்நாள் ஆசிரியர் பெருமக்களே, மாணவ மணிகளே, இன்னும் உங்கள் மாணவர்கள் சொல்ல முடியாது, பெரியோர்களே, அன்பு கண்மணிகளே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது பணிவான அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல இங்கே வந்த உடனே இந்த பேச்சை கொடுத்துருந்தாங்க. இந்த பேஜை நாங்கள் எப்போ அனுப்பிப்போம்னா, பரீட்சை கவர்மெண்ட் பக்கம் நடக்கும்போது அந்த பேஜ் கொடுப்போம். அப்போ அந்த நினைவுகள் எனக்கு வர ஆரம்பிச்சது. உங்களுக்கெல்லாம் சீட்டு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி நீங்கள் பரீட்சை எழுதுவீங்க, மார்க் ஷீட் வரும். அப்போ மார்க் ஷீட் உள்ளே வைக்கும்போது சாமி கும்பிடுவோம், ஐயா எல்லா பிள்ளையும் நல்ல மார்க் எடுக்கணும், எல்லாரும் பாஸ் ஆகணும்னு நினைப்போம். அந்த உணர்வு எனக்கு இப்பொழுது வருகிறது. இந்த ப்ராக்டிக்கல் எக்ஸாம் நடக்கும்போது இங்கிருந்து இதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 10-20 ரூபாய் ஓடி ஓடி ஆடுவேன். அந்த ஆட்டம் எனக்கு நினைவு வருகிறது. ஓடிய ஓட்டங்களும் ஆடிய ஆட்டங்களும் உங்களை கண்டவுடன் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது. மாணவர்களை, பெரிய பெண்மணிகளே, உங்கள் வாழ்க்கையில் பெரும் வெற்றிகளை பெற்று பெருவாழ்வு வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வணங்குகிறேன். நல்லவர்கள் நலமுடன் வாழ, வல்லவர்கள் வளமுடன் வாழ, எல்லோரும் எல்லா நலனும் பெற்று இன்புற்று வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன், பிரார்த்திக்கிறேன், பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. அடுத்தபடியாக நமக்கெல்லாம் அன்னமிட்ட தாய் சத்துணவு வழங்கல் அமைப்பாளர் திருமதி சாரதா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே தாளாளர் அவர்களுக்கும் எஸ் சங்கரநாராயணன் அவர்களுக்கும் உதவி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் அவர்களுக்கும் வணக்கம் முதற்கண்.
எது ஃபேஸ்புக்கா யூடியூப் லைவ் சேனல்லையா?
அப்புறம் இங்கே வந்து பிள்ளைகளை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா இப்படி ஒரு இது கிடைக்கிறது, வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப அரிதாக தான் இருக்கும். ஆசிரியர் பெருமக்களுக்கும் ரொம்ப நன்றி. எல்லாரும் வந்து கலந்துண்டது எனக்கு ரொம்ப மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது.
நன்றி.
இந்த மாதிரி மேடை இருக்கும், ஸ்பீச் நடக்கும், எப்படி கிளம்புறோன்னு எனக்கு காலையில் இல்லைன்னு வந்துட்டாலும் இல்லை,
இப்பொழுது மாணவர்கள் உங்கள் முன் சற்று உரையாடுவார்கள். K K Pakir Maideen, Chief Commercial Officer, Southern Railway.
வாங்க வாங்க. பேசி முடிச்சதுக்கப்புறம் கை தட்டுங்க, இப்போ கை தட்டாதீங்க. நீ சாதாரண பேசுறவனுக்கு மைக் வேண்டாம்ல. ஆ, உட்காருங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
வாழ்த்துரை வழங்க முதுகலை ஆசிரியர் டி அருணாச்சலம் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
விழாவிற்கு வருகை தந்துள்ள நம்முடைய பள்ளியினுடைய பள்ளிக்குழு தலைவர் அவர்களுக்கும், பொறுப்பு தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அவர்களுக்கும், இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும், இங்கே வருகை தந்துள்ள நம்முடைய முன்னாள் மாணவ குடும்ப அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவிலே கலந்து கொள்வதிலே நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இது போன்ற ஒரு நிகழ்வு இன்னும் வருங்காலங்களில் வாரந்தோறும் நடைபெறும் என்று எனக்கு தோன்றுகிறது. ஏனென்றால் இது இந்த மாதத்திலே இரண்டாவது ஒரு கலந்துரையாடல். இந்த நிகழ்வு நடக்கின்ற பொழுதே 20 ஆண்டுகள் முன்னாடி படித்த இரு மாணவர், அதாவது 2 ஆண்டுகள் படித்த மாணவர்கள் எங்களை தொடர்பு கொண்டு விட்டார்கள். நாங்களும் நடத்த வேண்டும், அதற்கு நீங்கள் ஆசிரியர்கள் அனைவரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டார்கள். அதை நாம் முடியாமல் பள்ளி நிர்வாகத்திடம் அனுமதி வாங்கி மற்றும் ஆசிரியர்களுக்கு அனுமதி வாங்கி நடத்தும்படி ஆலோசனை வாங்கியுள்ளோம். இந்த ஒரு முன்னாள் மாணவருடைய ஆசையையும் ஆர்வத்தையும் வரவேற்க வேண்டும், பாராட்ட வேண்டும். ஏனென்றால் இந்த ஒற்றுமை உணர்வு இன்று நம் நாட்டிற்கு ரொம்ப தேவை, இன்றைய மாணவ சமுதாயத்துக்கு ரொம்ப அவசியம். அதனால் நாமெல்லாம் இது போன்று மாணவர்கள் கேட்கின்ற பொழுது கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும், வாழ்த்துரை வழங்க வருகிறோம் என்று அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அதை நீங்கள் நான் முதலே வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு திட்டமிட்டிருந்தேன். சில பல காரணங்களால் நான் சங்கரன்கோயிலுக்கு செல்ல வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டது. 10 மணிக்கு நான் சங்கரன்கோயிலில் பஸ் நிற்கிறேன். அதுக்கப்புறம் கிளம்பி வந்திருக்கேன். காரணம், அந்த மாணவர்கள் மீது ஒரு பற்று, அந்த மாணவருடைய குடும்ப உறுப்பினர்களை பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வம். எனவே இந்த மாதிரி நிகழ்வு நடத்துகின்ற மாணவர்களுக்கு அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய பாராட்டுதலை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் கலந்து கொள்வதிலும் இந்த கலந்து கொண்டதுக்கு எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி என்னுடைய வாழ்த்துரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துறை இனிதே நிறைவடைகிறது. உரையாற்ற மாணவர்களை அழைக்கிறேன். முதலாவதாக K K Pakir Moideen, chief commercial office supervisor, Southern Railway அவர்களை மிக்க அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே இருக்கக்கூடிய காலாளர்களுக்கு, ஆசிரியர் பெருந்தகைகளுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது இங்கே வந்ததற்கு. முதல்ல நான் என்ன அறிமுகப்படுத்திக்கிறேன், நான் இங்கே வந்து 6th இருந்து 11th வரைக்கும் இங்கே தான் படித்தேன். இங்கே இருக்க டீச்சர் பேரை ஃபுல்லாக எனக்கு தெரியும். ஆனால் மற்ற மாணவர்கள் தான் தெரிய மாட்டேங்குது யாருன்னு. எல்லா டீச்சரோட பேரும் தெரியும் எனக்கு. யாரெல்லாம் பார்க்கணும் சந்தோஷமா படுவேன். ஏன்னா அவங்களால தான் இன்றைக்கி நான் ரொம்ப வளர்ந்துருக்கேன். ஏன்னா என்னை வந்து படிப்பில் இல்லையோ நான் குறும்பு ரொம்ப பண்ணுவேன், சேட்டை. எல்லா டீச்சருக்கும் எனக்கு தெரிஞ்ச சேட்டை தான். ஆனால் அந்த சேட்டையெல்லாம் பொருட்படுத்தாமல் என்னை அழகாக அறிவுரை பண்ணுவாங்க. இப்படிலாம் இருக்காதப்பா, நல்லா படி, படித்தா தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். ஆமாம், உண்மையிலே நான் என்னுடைய வாழ்க்கையில் நிறைய பார்த்துட்டேன். நான் வெளி மாநிலத்தில் போய் எக்ஸாம் எழுதி ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தேன். அப்போ தான் தெரிஞ்சது டீச்சருடைய அருமை. படித்தா எந்த அளவுக்கு ஒரு முன்னேற்றம், படித்தாதான் அந்த உலகத்தில் மதிப்பு மரியாதை எல்லாமே. அது நான் டீச்சர் அவங்களுக்கு இப்பவும் ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த ஸ்கூல் வந்து ரொம்ப பழமையான ஸ்கூலு. இந்த ஸ்கூலை படித்த எல்லாருமே நல்ல முன்னேற்றம் இருக்காங்க. அதில் நானும் நல்லா இப்போ ஒரு இருக்குன்னா இந்த ஸ்கூலுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லுவேன். ஆசிரியர்களுக்கும் நன்றி தெரிவிக்கிறேன்.
அதை மாதிரி இல்லாமல் இப்போ வந்து இது போன்று நம்ம எப்போம்லாம் வந்து ஒரு டீச்சர்லாம் பார்க்க முடியாது, மாணவர்களை சந்திக்க முடியாது. இந்த நிகழ்ச்சியெல்லாம் அருமையாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. டீச்சர்லாம் பார்த்து ரொம்ப என்ன சொல்லுவாங்க, மாதா பிதா குரு தெய்வம்பாங்க. உண்மையிலே அது வந்து உண்மைதான். நீங்கள் வந்து டீச்சர் வந்து நம்ம தாய் தகப்பனுக்கு மேலே தான் அது. அவங்க சொல்லக்கூடிய அறிவுரையை கண்டிப்பாக நம்ம உணர்ந்தோம்னா சொல்கிறதுக்கு கசப்பாக தான் இருக்கும். நான்லாம் நிறைய டீச்சரை கிண்டல் பண்ணியிருக்கேன், கேள்வி பண்ணியிருக்கேன். நம்ம பிடி சாரெல்லாம் நிறைய சொல்லியிருக்கேன். ஆனால் வந்து அவங்க இப்பவும் சொல்லுவாங்க, நான் அதெல்லாம் பொருட்படுத்த மாட்டேன். கண்டிப்பாக எனக்கு அது இப்போ எனக்கு வலிக்கு, அவங்களாம் அப்படி கஷ்டப்படுத்திட்டோமே, வேதனைப்படுத்திட்டேன்னு. அது மாதிரியா ஆசிரியர்கள் வந்து நீங்கள் சொன்னீங்க உங்கள் பிள்ளைகள்லாம் கொண்டு சேருங்கன்னு. கண்டிப்பாக என் பிள்ளைகளும் சேர்க்க நான் உறுதி எடுக்கேன். அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் உடல் நலத்தோட நல்லா இருக்கணும் பிரார்த்திக்கிறேன். வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி சொல்லி வாழ்த்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
குறும்புக்கார பக்கீருக்கு நன்றி. அடுத்தபடியாக Sub Inspector of Police Traffic N Baby அவர்களை உரையாற்றல்.
அதிக மாணவ மாணவ ஒருவர் இருக்கான், அவரை பரிசு வாங்க கம்பெனிகளா வாங்க. இந்த நிகழ்ச்சிக்காக முந்தா நாள் பிளேட் ஏறி வந்திருக்காரு. எவ்வளோ ஆர்வம் பாருங்க. சென்னையிலேருந்து வந்திருக்காங்க இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ். அவங்க போலீஸுக்கு லீவே கிடையாது. அந்த லீவையும் பொருட்படுத்தாமல் நாம் கற்ற அந்த பள்ளிக்கு செல்ல வேண்டும், ஆசிரியர்களை பார்க்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு. எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா? மாத்திரையும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். இதே மாதிரி ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை போட்டாங்கன்னா நல்ல டானிக் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அது அந்த மாணவர்கள் செய்யக்கூடிய ஆசீர்வாதம். அதாவது 100 வயசு வரை சாமி தர்மன் என்று ஊரே உரைக்கும் பொழுது 100 வயசு வரை உண்டு என்று சொல்லு சொல்லுன்னு ஒரு பாடலே இருக்குது. அந்த மாதிரி. அதுக்கப்புறம் இப்போ நான் இப்போ அவர் பேசுவதற்கு முன்னால் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிடுறேன். அதாவது பகா எண்கள் வரக்கூடிய ஒரு திருக்குறள் ஞாபகப்படுத்தி சொல்லுங்க.
ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் மாணவர்கள் சார்பாக சிறந்தாழ்ந்த வணக்கத்தை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் சார் சொன்னாங்க, மாணவர்கள் கிடையாது, நீங்களாம் பெரியவங்கன்னு கிடையாது சார். இப்ப இருக்கிற எல்லாருமே வந்து மாணவர்களாக தான் அங்கே நாங்கள் வந்திருக்கோம். இவங்க வந்து போன திங்கக்கிழமை சொன்னாங்க. சொன்னதுல இருந்து இங்க உமன்ஸ்க்கு வந்து கை கால்லாம் ஓடல. ஒரு வாரமும் எங்களோட வாட்ஸ்அப் குரூப்ல என்ன அப்படின்னா என்னென்ன சேட்டை பண்ணோம், என்னென்ன பண்ணோம், என்னென்ன பேசினோம், அந்த ஸ்கூல்ல எப்படி நாங்கள் வளர்ந்தோம், அதை மட்டும் தான் பேசிட்டு இருந்தோமே தவிர ஒரு வாரமா வீட்டில் இருக்கவங்கள என்ன இவ்வளோ ஜாலியா இருக்கீங்க, என்ன இவ்வளோ நாள் சோகமா இருந்த மாதிரியாவும் இந்த ஒரு வார காலமா நாங்கள் ரொம்ப சந்தோஷமா இருந்த மாதிரியாவும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து முதல் கண் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வதற்கு அனுமதி கொடுத்த ஆசிரியர்களுக்கும் இதை வந்து திறம்பட இப்ப நடத்தி கொண்டிருக்கிற 2 பேர் சொன்னாங்க. ஆனா எல்லாருமே கஷ்டப்பட்டிருக்காங்க. ஜமால் அண்ட் மலுக்காமணி, உமன்ஸ்ல வந்து நம்பி செல்வி, இவங்க 3 பேருக்கும் வந்து எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாவது என்ன சொல்லணும் அப்படின்னா மேடத்தை பத்தி ஜமீன் சொல்லணும். உமன்ஸை பொறுத்த வரைக்கும் யாரு டெரர் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்கன்னா மேடம் மட்டும்தான். அவங்க இந்த மேடத்தை பார்த்தோம் அப்படின்னாலே உமன்ஸ்க்கு எல்லாருக்கும் பயமாட்டு இருக்கும். ஏன் இந்த கம்மல் போட்டிருக்க, ஏன் இந்த இப்படி கட்டியிருக்க, ஏன் தலையை அப்படி கட்டல. இப்ப வரும்போது நாங்க வந்து ஃப்ரீயா மேடத்தை ரொம்ப ஜாலியா பேசுறோம். அந்த அளவுக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்க. இப்போ சார் சொன்னாரு சங்கரன்கோயில் போயிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு. ஒவ்வொருத்தருக்கும் சண்டே வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கிறதே ஒரு நாள் லீவு தான். அந்த லீவையும் வந்து எங்களுக்காக தியாகம் செஞ்சுட்டு இங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஸ்கூலை பத்தி சொல்லணும்னா இந்த ஸ்கூல்ல படிச்சோம் அப்படின்றத விட இது எங்களை வந்து வளர்த்து விட்டுருக்கு அப்படின்னு தான் நாங்க சொல்லணும். இந்த ஸ்கூல் எங்களை வளர்த்ததுனாலதான் இந்த இடத்துல வந்து இப்படி நின்று ஒரு பொசிஷன்ல நின்று பேசிட்டு இருக்கேன். மோஸ்ட்லி கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போகும்போது ஒரே வார்த்தை சொல்லுவேன், கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறவங்க எல்லாருமே நல்லா படிக்க மாட்டாங்கன்னு அர்த்தம் கிடையாது, நல்லா வேலை கிடைக்காதுன்றது அர்த்தமும் கிடையாது. கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு எவ்வளோ பேர் எந்தெந்த இடத்துலயோ வந்துட்டு உயர்ந்த பதவியில இருக்காங்க. அதனால நீங்க படிக்கக்கூடிய இடம் வந்து பெரிய விஷயம் கிடையாது, படிக்கக்கூடிய முறை தான் வந்து பெரிய விஷயம். உங்களுக்கு கற்பிக்கிற ஆசிரியர்கள் வந்து தெய்வத்துக்கு சமமானவங்க, அப்படிதானே? இப்போ இவங்கெல்லாம் நல்லா சொல்லி கொடுக்கல அப்படின்னா இந்த இடத்துக்கு போயிருக்கோமா? எல்லாருமே ஒவ்வொரு வேலையில இருக்கும், அப்படிதானே? எல்லாருமே மோஸ்ட்லி ஒவ்வொரு வேலையில இருக்கும். அதுக்கு எல்லாருமே யார் காரணம் அப்படின்னா எந்தவித பாரபட்சமும் இல்லாம நீ சேட்டை பண்றியா, நீ நல்லா படிக்க மாட்டியா, நீ நல்லா படிக்கணும் அப்படி எந்தவித டிஃப்ரென்சியேஷனும் இல்லாம எங்களுக்கு கல்வியை வந்து கொடுத்த ஆசிரியர்களுக்கு ரொம்ப நன்றி. நான் ஸ்பெஷலா thank ஒரே ஒருத்தங்களுக்கு மட்டும் சொல்லணும், எங்க லட்சுமண சாருக்கு மட்டும் நான் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். அவங்கள விட அவங்க வீட்டை பார்க்க thanks பண்ணிக்கிறேன். ஏன் அப்படின்னா கேட்டது உமன்ஸ்க்கு தெரியும், அப்படிதானே? தெரியும் தானே? சொல்லலாமா? டியூஷன் ஃபீஸ் கட்டாம இருந்தா கூட வீட்டில் இருக்க வீட்டம்மா சொல்லுவாங்க, அந்த பசங்க கிட்ட கேளு, இந்த பசங்க கிட்ட கேளுங்க. ஆனா அவங்க வீட்டம்மா அப்படி கேட்டு ஒரு நாள் நான் பார்த்ததே கிடையாது. கொடுக்கும்போது கொடுங்க, நல்லா படிங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர. அதனால எங்களோட கேர்ள்ஸ் சார்பா சாருக்கு ரொம்ப நன்றி, அவங்க வீட்டம்மாக்கும் ரொம்ப நன்றியை தெரிவித்துக்கிறோம். இப்போ உமன்ஸ்லாம் வந்து பேசுறதுக்கு தயங்கினாங்க, அவங்களோட சார்பா வேற ஏதாவது சொல்ல வேண்டியது இருக்கா?
கண்டிப்பா வரணுமா? எல்லாருமே எல்லாருமே வந்து ஒவ்வொரு வார்த்தை பேசணுமா? பள்ளி பருவம் தான் சிறந்த பருவம், வேற எந்த பருவமே கிடையாது. இந்த பருவத்துல என்னென்ன சேட்டை பண்ணுன்றத அவங்க எல்லாம் இன்னும் நினைவு வச்சுட்டு இருக்காங்க. அவங்க எவ்வளவு திட்டு வாங்கணும், திட்டணும், திட்டு வாங்கினாங்க நம்ம அப்படின்றத வந்து நம்ம ரொம்ப ஒரு வாரமா என்ன பண்ணியிருக்கோம், என்ஜாய் பண்ணியிருக்கோம் தானே? ஆமா, ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்கோம். இப்போ உள்ள பசங்கெல்லாம் என்ன அடிச்சிட்டாங்க, என்ன திட்டிட்டாங்கன்னு வந்து வீட்டுல உட்காந்து அழுறாங்க. திட்டு வாங்காம யாராவது இருந்திருக்குமா? அடி வாங்காம யாராவது இருந்திருக்குமா? தேவராஜன் சார்ட்ட அடி வாங்கினது யாரெல்லாம்? அந்த சாரெல்லாம் மிஸ் பண்ணிட்டு இருக்கோம். தேவராஜன் சார்ட்ட அடி வாங்கினதெல்லாம் நாங்க கேர்ள்ஸே அடி வாங்கியிருக்கோம். 2-3 பேர் பயங்கரமா அடி வாங்கியிருக்கோம். அதெல்லாம் மறக்கவே முடியாது. அடிச்சு வளர்க்குற புள்ள எப்போதுமே என்ன ஆகும், தருதலையா போகாது. அதனாலதான் எங்க பாய்ஸ் எப்படி இருக்காங்க, இப்பவும் நல்ல பசங்களா இருக்காங்க. பசங்க அடி வாங்குறது கிடையாது, முட்டு போடாதது கிடையாது, கிளாஸ் ரூமை விட்டு வெளியில வராதது கிடையாது. 10th அவ்வளவு பேரும் போய் நின்று வெளியில நிக்கிறது தான் முக்கால்வாசி பேர் நிற்பாங்க. மரத்தடியில இப்போ இந்த இதை பார்க்கும்போது கிளாஸ் ரூம்ல கிளாஸ் நடக்கிறத விட மரத்தடியை தான் நாங்க விரும்புவோமே. கிளாஸ்ல எங்களுக்கு கிளாஸ் வேண்டாம், மரத்தடியில தான் பார்ப்போம். அதுக்கு யாரு காரணம் அப்படின்னா எங்க சோசியல் சார் தான் கூட்டு வந்துருவார் வெளியில, வாங்க வெளியில போய் கிளாஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா தயவு செஞ்சு பிடி கிளாஸை மட்டும் எங்களுக்கு கட் பண்ணாதீங்க. எங்க பசங்களுக்கு இதுக்கப்புறமா பிடி கிளாஸை மட்டும் கட் பண்ணாதீங்க. பிடி கிளாஸை கட் பண்ணி எடுக்கிறது ரெண்டே பேர் தான். யாருன்னு கரெக்டா சொல்லுங்க. Chemistry sir. பிடி கிளாஸை மட்டும் கட் பண்ணி எடுக்கிறது யாருன்னா மெயினா சார் தான் எடுப்பாங்க. திட்டிட்டே போவோம், ஒரு பீரியட் கூட விட மாட்டாங்க எங்களுக்கு ஃப்ரீயா. ஆனா அப்படியெல்லாம் கட் பண்ணி எடுத்ததுனாலதான் 12th எல்லாருமே என்ன பண்ணோம், மோஸ்ட்லி நல்ல மார்க் எடுத்து இது வேணும். அதனால எங்களோட மாணவர்கள் சார்பாக ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் மறுபடியும் கரந்தாழ்ந்து நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்க வளர்த்து விட்டதுனாலதான் உங்க பிள்ளைகள் நாங்க எல்லாருமே இப்போ நல்லா இருக்கோம். அதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி. விருப்பமுள்ள மாணவர்கள்.